உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நித்யா, உங்களுக்கு குழந்தையே பிறக்காது. மருத்துவர் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டதும் நித்யாவின் மனசு சுக்குநூறாய் உடைந்து போனது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டும் கூட தான் இன்னும் எப்படி உயிரோடு இருக்கிறோம் என்று கூட ஒரு சந்தேகம் வந்தது. அது சென்னையின் பிரபலமான மருத்துவமனைகளில் ஒன்று. இந்த வார்த்தைகளை கூறியவரோ மிகவும் புகழ்பெற்ற பெண்கள் நல மருத்துவர். திருமணமான 2 வருடங்களில் நித்யாவுக்கு இதுவரை 3 முறை கரு கலைந்து விட்டது. எல்லாம் 65-70 நாட்கள் வரை சரியாக இருக்கும். அதன் பின் எல்லாமே கனவாய் முடிந்துவிடும். இப்போது 3வது முறையும் அப்படியே ஆன பின் தான் அந்த மருத்துவர் இப்படி தீர்மானமாக கூறிவிட்டார். விட்டமின் மாத்திரைகளை எழுதி கொடுத்தார் அந்த டாக்டர். மனம் தளர்ந்து போய் அப்படியே சிலை போல் உட்கார்ந்திருந்த அவளை கணவன் சிவா மெல்ல தொட்டான். கண்களால் அவன் ஜாடை காட்டவும் இருவரும் மெதுவாக எழுந்து வெளியேறினர். என்ன செய்வது, எப்படி வீட்டுக்கு போவது, வீட்டில் காத்திருக்கும் மாமியார் மாமனாருக்கு என்ன பதில் சொல்வது? ஒவ்வொரு முறை மருத்துவரை பார்க்க வரும் பொழுதும் அவர்கள் செய்யும் பிரார்த்தனையும் இவர் வீட்டுக்கு போய் எனக்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லும் பொழுது அவர்கள் ஏமாற்றமும் அதிகமாக ஆகிறது. இதில் இப்பொழுது மருத்துவர் கூறியதை எப்படி அவர்களிடம் சொல்வது? இல்லை சொன்னால் அவர்களால் தாங்க முடியுமா? இப்படியாக நித்யாவின் மனதுக்குள் 1000 கேள்விகள் ஓடியது. சிவா அவள் மனதை புரிந்து கொண்டவனாக, நித்தி, நீ இப்போ இருக்கிற மூட்ல வீட்டுக்கு போக வேண்டாம், கொஞ்ச நேரம் எங்கேயாவது உட்கார்ந்திருந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா போகலாம் என்றான். சரியென அவள் தலையசைக்க இருவரும் அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு பூங்காவுக்கு சென்று அமர்ந்தார்கள். எப்போது அணை உடையலாம் என்ற மாதிரி அழுகை நித்யாவின் கண்களில் எட்டி பார்த்து கொண்டிருந்தது. ஏய் நித்தி, என்ன இதுக்கு போய் இவ்வளோ டென்ஷன் ஆயிட்ட? சும்மா எனக்காக நடிக்காதீங்க. அவங்க நம்ம குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் எப்படி அழுகாக இருக்க முடியும் என்று தன் கணவனிடம் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாள். வார்த்தைகளை முடிக்க முடியாமல் நித்யா திணறினாள். அவங்க என்ன வேணா சொல்லிட்டு போகட்டும், நான் அதை நம்ப தயாரா இல்லை, நீ அதை நம்பாத, சிவா தீர்மானமான குரலில் சொல்லவும் நித்யா வியப்பாய் அவனை பார்த்தாள். நித்யாவோ ஆச்சரியமாக, எப்படிங்க இப்படி பேசுறீங்க என்று கேட்டாள். இதோ பார் நித்யா, அவங்க டாக்டர் தான், கடவுள் இல்லையே. கடவுள் நமக்கு கொடுக்கணும்னு நினைச்சா அதை யாராலும் தடுக்க முடியாது. இவங்கெல்லாம் எம்மாத்திரம், எனக்கு நம்பிக்கை இருக்கு, கட்டாயம் நமக்கு குழந்தை பிறக்கும், நீ இதை மனப்பூர்வமா நம்பு, நமக்கு நல்லது நடக்கும் என்று ஆசுவாசப்படுத்தினான். ஆனா எப்படிங்க இவங்க சென்னையில பெஸ்ட் டாக்டர், இவங்களே இப்படி சொல்லிட்டாங்களே என்று ஆசை ஒரு பக்கமும் சந்தேகம் ஒரு பக்கமுமாக நித்யா கேட்டாள். சிவா சொல்கிறான், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை அடையறதுக்கு நாம நம்ம தகுதியை வளர்த்துக்கணும். இதுதான் என் பாலிசி, இது உனக்கே தெரியும். என்னை பொறுத்தவரை நாம இப்போ அப்பா அம்மா ஆகிற தகுதியை இன்னும் வளர்த்துக்கணும். அப்படித்தான் நான் இதை எடுத்துக்கிறேன். கடவுள் நமக்கு எப்போ ஒரு குழந்தையை கொடுக்குறாரோ அதை சந்தோஷமா ஏத்துக்கிற மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அதுக்கு தான் நான் முயற்சி பண்ணணுமே தவிர இவங்க சொல்றதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுறணும். அப்போ அத்தை மாமா கிட்ட இதை பத்தி என்ன சொல்றது என்று முணுமுணுத்தாள். நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் நித்தி, ஏதாவது கேட்டாங்கன்னா நான் பாத்துக்கிறேன், சரியா? நீயும் இதோட இவங்க சொன்னதை மறந்துரு. நாம இனிமே இங்க வர வேண்டாம், கடவுள் நமக்கு வேற வழி வச்சிருப்பாரு என்று சொல்லி தன் மனைவியை அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றான் சிவா.
சிவா சொன்னது போலவே கடவுள் வேறு வழிகாட்டினார். வேறு ஒரு மருத்துவர் பற்றி கேள்விப்பட்டு அங்கு சென்று சிகிச்சை எடுத்த 3 மாதங்களில் நித்யா தாய்மை அடைந்தாள். அவரின் தொடர் கண்காணிப்பில் நல்லபடியாக மகன் பிறந்து அவர்களை சந்தோஷ கடலில் ஆழ்த்தினான். குழந்தைக்கு 2 வயதான பின் ஒரு நாள் சிவாவும் நித்யாவும் தங்கள் குழந்தையோடு அவர்களை காயப்படுத்திய, அதாவது உனக்கு குழந்தையே பிறக்காது என்று சொன்ன அந்த மருத்துவரை சந்திக்க போனார்கள். ஆனால் மருத்துவமனை ரிசப்ஷனில் அந்த டாக்டரின் படம் பெரிய மாலை போட்டு காட்சியளித்தது. ஏனென்றால் நித்திக்கு குழந்தையே பிறக்காது என்று சொன்ன அந்த மருத்துவர் ஒரு கட்டத்தில் இறந்தே போய்விட்டார். இது என் தோழியின் வாழ்வில் நடந்த உண்மை சம்பவம். அந்த மருத்துவரின் வார்த்தைகள் உண்டாக்கிய காயம் அத்தனை ஆழமானது. நல்ல வேளையாக அவள் கணவர் அதை நம்பாமல் அவளுக்கு ஆதரவும் தைரியமும் கொடுத்ததால் அவர்கள் வாழ்க்கை இப்பொழுது வெளிச்சம் பெற்றது. இந்த செய்தியை ஒரு பெண் அவர்கள் தன்னுடைய தோழியின் வாழ்வில் நடந்த உண்மை சம்பவமாக தனது இணையதளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது உண்மையில் நித்யாவின் கணவர் சிவாவை நாம் வெகுவாக பாராட்ட வேண்டும். ஏனென்றால் ஒரு பெண் என்பவள் சோர்ந்து விட்டால் அவருக்கு உற்சாகமாகவும் தைரியமாகவும் ஒரு ஆண் இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணமாக சிவா இருந்துள்ளார். சிவாவின் செயலை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.